ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்தியில் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, பெட்டாத்துல தான் மக்களே இருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாணம் பிடிக்க வச்சு, ஐயோ கருக்கு கருக்கருவா கருக்கு வைக்க வந்திருக்கோம் மக்களே. பார்த்தீங்கன்னா கடை தெரியாமல் வழியே வந்து நான் வந்து தொலைகிட்டு அலைஞ்சேன். கடை வந்து எனக்கு தெரியாமல் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பெட்டாத்தலைக்கு வந்திருக்கிறேன். கடை தெரியாமல் ரொம்ப நேரமாக அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அப்புறம் ஒரு தாத்தாவிட்ட கேட்டு நான் கடையை கண்டுபிடிச்சி கடையை கடைக்கு வந்துட்டேன். நம்ம கருக்கு வைக்கிற தாத்தா வந்து இவர் தான். இங்கே பாருங்க வராரு. இங்கே அருவாலாம் ரெடி, அருவாலாம் இங்கே வாங்கி உள்ளே போட்டார். இங்கே பாருங்க, உள்ளே அருவா வச்சுருக்காரு. இன்னும் ரெடி பண்ணல. நாங்கள் இப்போ தான் கடையை ஓப்பன் பண்ணாராம். நேற்றுலாம் லீவு போல், ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு தான் லேட்டாக தான் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. ஐயா இந்த கடையை காணாமனு வழியே தொலைவி நாய் பய அலைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு தாத்தாட்ட கேட்டு இங்கே வரேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன், சொன்னேன். சரி தம்பி, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், இதை நான் பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சு வேலை பார்க்க ரெண்டு மணி நேரம் ஆகும், நீங்கள் போயிட்டு வாங்க. நான் ஐயோ நான் போவேன், ரொம்ப தூரம் ஆகும், எங்கள் ஊர் போகிறது ரொம்ப தூரம் அப்படின்னேன். அதுக்கு அந்த ஐயா சொல்கிறாரு, ஏன்னா வெளிநாட்டிலேருந்தா வந்தேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாரு. சரி பரவாயில்ல, இருந்து வந்தது வந்துட்டோம், இருந்துட்டு தான் வாங்கிட்டு தான் போகணும். அப்புறம் நம்ம அதை உக்காந்துருக்கான் தம்பி, நானும் போய் உட்காந்து கருக்கு வைக்க தாத்தா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ள இன்னொரு தாத்தா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு வேற. போ சரி, அவர் வந்து கருக்கு வைக்கிறப்ப உங்கள்கிட்ட காட்டுற மக்களே. அப்படியே இருங்க. தாத்தா கிளம்பிட்டார், உள்ளே வந்து போக போறாரு. உக்காந்து அடிச்சாருன்னா பதமாக தான் வரும். இப்போ நான் வந்து தண்ணியே தண்ணி குடிக்க தண்ணியாது ஏ சொல்கிறா, தாவமாக இருக்குது மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்காவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பு இருக்குது. அது வாய்க்கா தண்ணியோ எந்த தண்ணியோ தெரில, ஏதாவது தாவமாக இருக்குது எனக்கு தண்ணி. இங்கே பாருங்க, தண்ணி தாவமாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறது? அப்பா காவேரி தண்ணி ஆடுற டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த கூரை நல்லா மொத்தமாக வைக்கணும்.
அதெல்லாம் மொத்தமெல்லாம் இனிமேல் வைக்க முடியாது.
ஏன் வைக்க முடியாது? சும்மா சும்மா எத்தனை புளியை சாப்பிட்டுருச்சு தெரியுமா? நீ சீத்தா புளியை போட்டு கொடுத்த இன்னைக்கு போய் கொத்த போனாக்கா படக்குன்னு போயிடுச்சு.
அச்சோ தாத்தா டென்ஷன் ஆகிட்டாரு.
போய் இந்த இடத்துல லேசாக வெல்டிங் பண்ணி நைட்டு திருவிழா போயிட்டு வந்துட்டு தூங்கிட்டேன்.
திருவிழாவுக்கு போயிட்டீங்களா?
நைட்டு விடியற வரைக்கும் திருவிழா விடிஞ்சு தான் வந்தேன்.
ஆ மக்களே பற்ற வச்சிட்டாரு தாத்தா.
எப்படி தூங்க உடம்பு.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதை நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிக்க போகிறாரு. நல்லா எரியுது மக்களே. இனிமே தான் அருவா சூப்பராக பதம் பண்ண போகிறாரு தாத்தா. நல்லா வந்து எரிஞ்சிட்டு இருக்குது மக்களே. எரிஞ்சதுக்கப்புறம் அருவா தாத்தா வைக்க போகிறாரு. நல்லா கறிக்கொட்டை போட்டு நல்லா தாத்தா வந்து நல்லா எரிச்சிட்டு இருக்காரு மக்களே. பார்த்தீங்கன்னா அருவா ஒவ்வொரு அருவாயை எடுத்து இப்போ வந்து அந்த நெருப்பில் வந்து வாட்ட போகிறாரு. பார்த்தீங்களா? வைக்கிறாரு பாரு, வைக்கிறாரு வைக்கிறாரு வைக்கிறாரு. தாத்தா தாத்தா தடி எடு, நீ நல்லா தா சாணப்பொடி.